ஆரோக்கியமான போட்டி, ஹெல்த்தி காம்படிஷன், இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒரு ஊரில் வந்து ஒரு ஸ்கூல் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஹோட்டல் இருக்குது, ஏதோ ஒரு கட்சி அரசியல் நடத்துகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த 3 பேரும் தன்னுடைய கடமையை வந்து நேர்மையான முறையில் நல்ல முறையில் பண்ணாங்கன்னா இன்னொருத்தவங்க காம்படிட்டர் வர வேண்டிய அவசியம் இருக்காது. அப்படி வந்தாலும் இவங்க பயப்பட வேண்டிய அவசியமும் இருக்காதுங்க. ஒரு ஸ்கூல் இருக்குது, அந்த ஸ்கூல் வந்து நல்ல எஜுகேஷன் கொடுத்து ஸ்பெஷல் கோச்சிங் கொடுத்து ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸோட இன்ட்ரெஸ்ட் என்னென்னு புரிஞ்சிக்கிட்டு நல்ல முறையில் அவங்கள தயார்படுத்தி இந்த ஸ்கூலை முடிச்சுட்டு வரும்போது சக்ஸஸ்ஃபுல் ஸ்டூடெண்ட்ஸாக அவங்க வெளில வந்தாங்கன்னா பேரண்ட்ஸுக்கும் நல்லது, சொசைட்டிக்கும் நல்லதுங்க, ஸ்கூலுக்கும் நல்ல பேர் இருக்கும். அதேமாதிரி அங்கே இருக்கிற ஒரே ஒரு ஹோட்டல், அந்த ஊரில் இருக்கிற ஒரு ஹோட்டல் நல்ல முறையில் தரமான உணவு, சுவையான உணவு கொடுத்து 1க்கு 2 வாட்டி சாம்பார் சட்னி கேட்டாலும் போட்டு முகம் சுளிக்காமல் கஸ்டமரை கவனிச்சிட்டு இருந்தாங்கன்னா அந்த கடைக்காரங்க நல்லா இருப்பாங்க, அந்த ஊர் மக்களும் வந்து அழகாக சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அதேமாதிரி அந்த ஊரில் ஆட்சி செய்கிறவர் மக்கள் பிரச்சனை என்னான்னு கண்டுபிடிச்சி மக்களுடைய குறைகளை தீர்த்துட்டு வந்துட்டு இருந்தாருன்னா அங்கே ஆட்சி செய்கிறவங்க மீது மக்களுக்கு நல்ல நம்பிக்கை இருக்கும். அவங்க எத்தனை வாட்டினாலும் ஜெயிப்பாங்கங்க. அதற்கு மாறாக இந்த ஊரில் நம்மளை விட்டால் வேறு ஆள் கிடையாதுன்னு அந்த ஸ்கூல் நினச்சி அதிகமாக ஃபீஸ் வாங்கி இஷ்டத்துக்கு லீவ் விட்டு நீ படித்தா படி, படிக்காட்டி போ, ஃபீஸை மட்டும் கரெக்டாக கொடுன்னு இருந்தாலோ, அந்த கடைக்காரவர், ஹோட்டல் நடத்துகிறவர் நம்ம கடையை விட்டால் இங்கே வழி இல்லைன்னு சொல்லிவிட்டு தரமற்ற உணவு, சுவையற்ற உணவு போடுறது, கஸ்டமர்கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு விழுந்தாலோ, அதேமாதிரி அங்கே ஆட்சி நடத்துகிறவங்க நம்மளை விட்டால் வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு மக்கள் குறைகளை கண்டுக்காமல் போனாலோ மக்களுக்கு என்ன தோணும்? ஒரு மாற்றம் வராதா? யாராச்சும் ஒரு நல்லவங்க வரமாட்டாங்களா? ஒரு நல்ல ஸ்கூல் வராதா? நல்ல ஹோட்டல் வராதா? நல்ல கட்சி வராதாங்கிற எண்ணம் வந்துவிடும். மக்கள் எதிர்பார்த்த மாதிரியே இன்னொரு ஹோட்டலோ இன்னொரு ஸ்கூலோ இன்னொரு கட்சியோ நல்ல முறையில் வளர்ந்து வந்துச்சுன்னா இப்போதைக்கு இருக்கிற அந்த ஹோட்டலுக்கும் அந்த ஸ்கூலுக்கும் கட்சிக்கும் ஒரு பயம் வரும். இவங்க ஒன்று திருந்த வேண்டும், இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக மக்கள் அவங்கள காலி பண்ண வச்சுருவாங்க. அதனால் வந்து ஹெல்த்தி காம்படிஷன் ரொம்ப நல்லதுங்க. ஆனால் இதில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குங்க. மக்கள் அதிகமாக இருக்காங்க, மக்களுக்கு நல்லது பண்ணால் அதிக செலவாகும். அதுக்கு பதிலாக நம்ம 2 முதலாளி ஒன்று கூடணும்னு நினச்சி ஒன்று கூட்டிட்டாங்கன்னா மறுபடியும் மக்கள் மாட்டிக்குவோம். அதனால் நல்லவங்க நல்ல இடத்துக்கு, பெரும் பெரும் இடத்திற்கு வர வேண்டும். அப்போது தான் எல்லாருக்கும் நல்லது நடக்கும். நன்றி.